துர்கா ஒரு இளம் இல்லத்தரசி. காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு வந்துட்டே இருக்கா. காய்கறியெல்லாம் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள அங்க ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல இருந்து தப்பிச்சு அவ நல்லபடியா வீடு போய் சேர்றாளா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதை. எதிர்பாராத விதமா அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. News Picks India channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்டில் RathiStorypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? காய்கறி வாங்குறதுக்காக துர்கா மார்க்கெட்டுக்கு வரா. அந்த மார்க்கெட்ல இல்லாத ஐட்டமே கிடையாதுன்னு சொல்லலாம். காய்கறி ஒண்ணு ஒண்ணா வாங்கி கூடையை நிரப்பிட்டு வரும்பொழுது மண்பாண்டம் விற்கிற ஒருத்தர் மேல இவளோட கண்ணு போகுது. அங்க இருக்கிற ஒரு மீன் வடிவத்திலான ஒரு உண்டியல் ரொம்ப அழகா இருக்கே, இதை வாங்கினா நம்ம காசு போட்டு சேர்த்து வைக்கலாமே அப்படின்ற ஆசையில அங்க கிட்ட வந்து அது என்ன விலைன்னு கேக்குறா. அவர் 30 ரூபான்றாரு. ஒரு மாதிரி பேரம் பேசிட்டே இருக்கும் பொழுது, இதை நீங்க உங்க பொண்ணுக்கு கொடுங்கம்மா, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா, விலை பேசாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இவளுக்குள்ள ஒரு சோகம். கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் குழந்தையே இல்லை. எவ்வளவோ முயற்சி பண்ணி மருத்துவர்கள் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை பத்தின ஆசையை விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான் சரின்னு கணவன் மனைவி 2 பேரும் முடிவெடுத்திருக்காங்க. இவர்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? குழந்தை இல்லை அப்படின்றதால குழந்தைகளை ஞாபகப்படுத்தக்கூடிய எந்த பொருளையுமே இவ ஆசையா வாங்குறது இல்ல. இந்த உண்டியலை தனக்காக தான் வாங்கினா. ஆனா இவர் குழந்தைக்குன்னு சொன்ன உடனே இதை வாங்கணுமான்னு ஒரு யோசனை வருது. இருந்தாலும் அவர் 10 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கன்ன உடனே காசு கொடுத்துட்டு அந்த உண்டியை வாங்கி அழகா காய்கறிகள் எல்லாம் நகர்த்தி தன்னோட கூடையில வைக்கிறா. வச்சு நிமிர்ந்த சமயம் பார்த்தா ஒரு ஆளு, 30 வயசு இருக்கும், வேகமா ஓடி வரான். அவனை துரத்திட்டு 5-6 பேரு பெரிய வீச்சருவாள், வெட்டுக்கத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி வராங்க. துர்கா இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த ஆளை பயங்கரமா வெட்டுறாங்க. கீழே விழுந்து அவன் எந்திரிக்க முயற்சி பண்றான். ஒருத்தன் அவனோட குரல் வளைய காலால மிதிச்சு எதேதோ திட்டுறான். மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் அவனோட வயிறு, இடுப்பு, காலுன்னு ஒரு இடம் விடாம மாறி மாறி வெட்டிட்டு இருக்காங்க. ரத்த வெள்ளம் அப்படியே ஓடுது. மரண ஓலத்தோட ஒரு உயிர் துடி துடிச்சிட்டு இருக்கு.
துர்காக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. படபடப்பு அடங்கவே இல்லை. க்ஷண நேரத்துல திரும்பி பார்த்தா அங்க மண்பாண்டம் வச்சிட்டு இருந்த அந்த ஆளையும் காணோம். சுத்தி காய்கறி கடைகள்ல இருந்த ஆட்கள் யாருமே காணோம். எல்லாரும் நிமிஷத்துல ஓடி எங்கேயோ ஒளிஞ்சு மறைஞ்சிட்டாங்க. துர்கா அங்கிருந்து நகரணும்னு படபடப்பா தன்னோட காய்கறி கூடை எடுத்துட்டு வேகமா நடக்கிறதுக்கு முயற்சி பண்றா. ஓர கண்ணால இறந்து கிடக்கிறவரோட உடலை பாக்குறா. 30 வயசுதான் இருக்கும். எதுக்காக இத்தனை பேர் சேர்ந்து இவ்வளவு வெறியோட அவரை கொல்லணும்? ஒண்ணுமே புரியல அவளுக்கு. அங்கிருந்து வேகமா நகர தொடங்குறா. அப்போ அந்த பக்கமா ஜீன்ஸ் போட்டு டி-ஷர்ட் போட்டுட்டு ஒரு இளைஞன், கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு பையன், இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு வேகமா போறான். அவனை துர்கா பாக்குறா. துர்காவோட வீடு பக்கத்துல ஹாஸ்டல் இருக்கு, சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கு. அவளோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஹாம்சன் இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் வருவாங்க. அவங்கெல்லாம் இந்த இடங்கள்லாம் தங்கி இருக்கிறது உண்டு. அவர்கள்ல ஒருத்தனா இவன் இருப்பான் அப்படின்ற நினைப்பு சட்டுன்னு துர்காவுக்கு வந்துட்டு போகுது. மின்னல் நேரத்துல அதை பத்திலாம் யோசிக்காம வேகமா ஓட தொடங்குறா. எதிர்க்க பார்த்தா 40-50 பேரு கையில கொம்பு, வெட்டுக்கத்தி, அருவாள்னு என்னென்னவோ எடுத்துட்டு வராங்க. வாழைத்தண்டு பெருசா கையில வச்சிருக்காங்க. கண்ணுல பட்டவங்களெல்லாம் அடி அடின்னு அடிச்சு ஓடு ஓடு ஓடு, இங்க யாரும் இருக்காத அப்படின்னு விரட்டிட்டே வராங்க. துர்கா ஓட தொடங்குறா. அவளால ஓட முடியல. கெண்டைக்கால் வலி பயங்கரமா, குதிக்காலே அப்படியே குத்து குத்துன்னு குத்துது. ஆனாலும் ஓடுறா. தன்னோட இதயமே வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் நெஞ்ச புடிச்சிட்டு காய்கறி கூடைய தூக்கி போடவும் மனசு இல்லாம வேகமா ஓடிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேல அவளால முடியல. அங்க இருந்த ஒரு சர்பத் கடை தூண் மேல சாஞ்சு ஓன்னு அழறா. இங்க மிதிப்பட்டு நம்ம சாகதான் போறோம் போல இருக்கேன்ற பயம் அவளுக்குள்ள வருது. கொஞ்சம் தள்ளி பார்த்தா ஒரு அம்மா தன்னோட 2 குழந்தைங்க முன்னாடி வேகமா ஓடுறாங்க. அந்த அம்மா பின்னாடியே வேகமா போவாதீங்க, நானும் வரேன் நானும் வரேன் பயத்துல அவங்களும் ஓடுறாங்க. அரிசி பொறி விற்கிறவர் ஒருத்தர் சைக்கிள்ல வராரு. வாழை மண்டியில தீ வச்சுட்டாங்க. market முழுக்க புகை மண்டலமா இருக்கு. எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாது. ராமசாமி தியேட்டர் போற வழியில ஒரு சின்ன சந்து இருக்கு, அது வழியா போனாதான் தப்பிச்சு போக முடியும்னு பதட்டமா சொல்லிட்டு எல்லாரும் வேகமா எப்படியாவது இங்க இருந்து ஓடி போயிடுங்கன்னு சொல்லிட்டு நகர்ந்து போறாரு. துர்காக்கு வேற வழியே தெரியல. என்ன பண்ணலான்னு வேகமா நடந்து போயிட்டே இருக்கா. ஒரு பெண்ணை யாரோ என்னவோ செய்யற ஒரு சத்தம், அந்த பெண்ணோட அலறல் அதிகபட்சமா கேக்குது. ஐயோ, அந்த பொண்ணை என்ன பண்றாங்கன்னு தெரியலையேன்னு பயத்திலேயே துர்கா நடுங்கி வந்துட்டே இருக்கும் பொழுது ஒரு ஆளை எதிர்பக்கம், அதாவது அந்த தியேட்டர் போற வழியில, அந்த வழியை கடந்தாதான் துர்காவால வெளியில போக முடியும். ஆனா இப்ப அந்த வழியே பிளாக் ஆயிருக்கு. நிறைய பேர் சேர்ந்து ஒரு ஆளை அட்டி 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 அட்டின்னு ரத்தம் சொட்டுற அளவுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க.
இப்ப துர்காவுக்கு ஒரு எலி பொறியில மாட்டின ஒரு உணர்வு. இங்க அங்க திரும்பி பார்த்து இந்த கூட்ட நெரிசல்ல சாக போறேனா, இல்ல இந்த புகை மண்டலத்தால மூச்சு திணறி சாவ போறேனா எனக்கு தெரியலையேன்னு பயத்துல அவளுக்கு உடல்லாம் நடுங்குது. காலையில எப்பவும் காய்கறிக்கு வரவ இன்னைக்குன்னு பார்த்து மாலை நேரமா வந்தது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு உணர்ந்து நடந்து போயிட்டே இருக்கா. அங்க ஒரு வெள்ளை மண்டி இருக்கு. அங்க புகையிலை சுருட்டு இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு கடை. அந்த கடை வாசல்ல ஒரு பெரிய கோணி படுத்தா தொங்குது. கோணியை கட்டி வச்சிருக்காங்க. உர்த்து பார்த்தா அந்த கோணிக்கு பின்னாடி இருந்து ஒரு உருவம் கோணியை இப்படி நீக்கிட்டு எட்டி பாக்குது. யாருன்னு பார்த்தா கொஞ்சம் முன்னாடி பார்த்தா அந்த ஜீன்ஸ் டிஷர்ட்ல இருந்த இளைஞன். சரி அப்படின்னு இவன்கிட்ட நாம அடைக்கலமாகறதான் நல்லதுன்னு சொல்லி கூடையை எடுத்துட்டு மெதுவா அங்க போகும்பொழுது கோணில இருக்கக்கூடிய சின்ன துவாரம் வழியா அந்த இளைஞனும் இவளை பார்த்திருப்பான் போல இருக்கு. அவ கிட்ட வரும்போதே அவ கையை பிடிச்சி உள்ள இழுத்துக்கிறான். காய்கறி கூடைய கீழே வைங்க அப்படின்னு மெதுவா சொல்றான். அமைதியா இருங்க, அங்க எல்லாரும் கூட்டம் கலைஞ்சி போனதுக்கு அப்புறமா நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்றான். துர்காவும் அவன் கிட்ட மூச்சு விடாம அமைதியா நின்னுட்டு நடக்கிறதையே கவனிச்சு காதை மட்டும் ஷார்ப்பா வச்சு நின்னுட்டு இருக்கா. எதுவும் அவளுக்கு பேசவே தோணல. இவ்வளவு நெருக்கத்துல அவ யாரோடையும் நின்னதே கிடையாது. அவளுக்கு திருமணமான அப்ப கணவனோட சேர்ந்து நின்னு போட்டோ எடுக்கணும்னு சொல்லும் போது அவரோட இவ்வளவு நெருக்கமா நின்னதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறமா யாரோடையும் அப்படி நின்னது கிடையாது. அவனுடைய உடல் மனம், வேர்வை நாற்றம் எல்லாமே அவ மூக்குல அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ச்சே, என்ன நினப்பு இது அப்படின்னு பயத்துல ஒடுங்கி போய் நிக்கிறா. இரவு நேரம் ஆயிடுது, இருட்ட தொடங்குது. மெதுவா கூட்டம் கலைய ஆரம்பிக்குது. கலவரக்காரர்களும் ஒரு ஒருத்தரா அப்படியே நகர ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையன் இவளை பார்த்து கேட்கறான், இது என்ன உண்டி வாங்கி வச்சிருக்கீங்க, யாருக்கு, யாராவது குழந்தைகளுக்கா அப்படின்னு கேட்கறான். இல்ல எனக்கு தான் அப்படின்றா துர்கா. அப்படியா, இப்ப சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க, இந்த உண்டியலை உடைக்கும் போது அழுவீங்களா அப்படின்னு கேட்கறான். இல்லையே அப்படின்னு துர்கா சொன்னதும், நான் அழுவேங்க, சின்ன வயசுல இந்த மாதிரி சேர்த்து வச்சிருக்கேன், எப்பெல்லாம் எனக்கு தெரியாம எங்க அப்பா இந்த உண்டியை உடைச்சு காசு எடுத்துட்டு போவாரோ அப்பெல்லாம் நான் அழுவேன் அப்படின்னு சொல்றான். அவனுடைய இந்த குழந்தைத்தனமான பேச்சு இவளுக்கு ரொம்பவுமே பிடிச்சிடுது. ஹாம்சன் காலேஜ்ல படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறான். ஆமா, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் சொல்றான். உடனே நீங்க எந்த இயர் அப்படின்னு திரும்ப கேட்கிறான். தன்னை வெறுப்பேத்துறான்றது அவளுக்கு நல்லா புரிஞ்சிடுது. நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்றா. ஹவுஸ் ஒய்ஃப்னு கேட்ட உடனே அவன் சிரிக்கிறான். இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு மனசுல நினைச்சுக்கிறா. சரி, இதுக்கு மேல இந்த உரையாடலை வளர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில எட்டி பாக்குறா. கலவரெல்லாம் குறையுதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அவனும் கிளம்புறதுக்கு தயாராகிறான். அப்படி வெளியில வந்து இப்படி நிக்கிறான். அந்த காய்கறி கூடைய எடுத்துக்கிட்டு இவ அவனுக்கு ஒரு நன்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பும் பொழுது இவ கொஞ்சமும் எதிர்பார்க்காத வண்ணம் அவளை பிடிச்சு இழுத்து தன் உடலோட அணைச்சு இதழ்ல அழுத்தமா ஒரு முத்தத்தை பதிச்சிடுறான்.
துர்காவால அந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே முடியல. தன்னுடைய புடவை முந்தானையால அந்த உதட்டை எவ்வளவு அழுத்த தொடச்சும் அந்த கரை போன மாதிரி அவளுக்கு தெரியல. ஆனா அவனும் எதுவுமே நடக்காத மாதிரி வெளியில போய் ஹாயா சோம்பல் முடிச்சுட்டு துர்காவோட கூடையில இருந்த ஒரு கேரட்டை எடுத்து கடிச்சிட்டு நொடி பொழுதுல அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறான். துர்காக்கு அழுக தாங்க முடியாம வருது. மார்க்கெட்ல நடந்த கொலைக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே, என்னைக்காவது ஒரு பெண் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காளா? இந்த முத்தம் காமத்தினால் வந்ததல்ல, தான்ற அகம்பாவத்தாலும் ஆணவத்தினாலும் நான் ஒரு ஆண் பிள்ளை அப்படின்ற திமிருனாலும் வந்த முத்தம் தான் இது. உன்னை போல எந்த பெண்ணையும் சந்தர்ப்பம் கிடைச்சா என்னால அடைய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆண்மகனோட உச்சக்கட்ட திமிருன் அடையாளம் தான் இந்த முத்தம். ஒரு முத்தம் கூட வன்முறை கருவியா இந்த அளவுக்கு மாறி அவளை தாக்கும்னு அவ நினைச்சே பார்க்கல. ஓன்னு வந்த அழுகைய அடக்கிக்கிறா. இதை தன்னுடைய கணவன் ஸ்ரீதரன் கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சு நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது சொன்னா கண்டிப்பா அவனால அதை ஏத்துக்க முடியாது. அவனுடைய அம்மா தன்னை வீட்டை விட்டே துரத்தினாலும் துரத்திடுவா. அதுக்கப்புறம் நிஜமான கலவரம் தன்னோட வீட்டுலதான் நடக்கும். எதுக்கு சொல்லணும்? சொல்றதால என்ன ஆயிட போகுது? முத்தத்தோட இந்த கரைய அவங்களால துடைக்க முடியுமா? முடியாது. அதனால மெதுவா நடந்து போயிட்டே இருக்கா. வருத்தம் அவளுக்குள்ள மேலிடுது. வீட்டுக்கு போய் பார்த்தா சாவிய எங்கேயோ மிஸ் பண்ணிடுறா. உடனே அந்த உண்டியல் எடுத்து தேடி பார்க்கறா, காணோம். சனியம் பிடிச்ச உண்டியல், இதை வாங்கினதாலதான் எல்லா பிரச்சனையும்னு அந்த உண்டியை எடுத்து தூக்கி முள்செடி பக்கம் வீசுறா. அது நொறுங்கி விழறத சத்தம் காதுல கேக்குது. அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது ஸ்ரீதரன் வரான். என்ன இங்க இருட்டுல உட்கார்ந்துட்டு இருக்க? மார்க்கெட்டெல்லாம் ஒரே கலவரமா இருக்கான், நான் பயந்து போய் வரேன், எங்க போயிட்டு வந்த, ஏன் உள்ள போல அப்படின்னும் பொழுது சாவியை தொலைச்சிட்டேன் அப்படின்றா. market தான் போனியா? இல்ல இல்ல, நான் பஜார் ஸ்ட்ரீட் போயிட்டு வந்தேன். உனக்கு எதுக்கு இப்போ பஜார் ஸ்ட்ரீட்டு? உனக்கு தேவையானதெல்லாம் நானே வாங்கி போட்டுடுறேன். வீட்டுல தின்னுட்டு சும்மா இல்லாம இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ற, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னு ஸ்ரீதரன் சத்தமா கேட்ட உடனே துர்காக்கு தாங்க முடியாம அழுக வந்து விக்கி விக்கி அழ ஆரம்பிக்கிறா. நம்ம ஒண்ணுமே கேட்கலையே, எதுக்கு இவ இப்படி அழறா அப்படின்னு ஸ்ரீதரன் யோசிச்சுட்டே இருக்கான்னு இதோட கதைய எஸ் ராமகிருஷ்ணன் முடிச்சிருப்பாரு. அவன் பெயர் முக்கியமில்லை அப்படின்ற தலைப்புல எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இந்த கதையை தான் நாம இப்ப பார்த்தோம். இந்த கதையில என்னன்னா, எவ்வளவு மோசமான சூழ்நிலையில ஒரு பெண் அடைக்கலமா வந்தாலும் ஆணுன்ற அந்த திமிரையும், நான் நினைச்சா உன்னை என்னால அடைய முடியும், அதுக்கு உன் சம்மதம் தேவையில்லை அப்படின்ற அகம்பாவத்தையும், ஆண்களோட சுயநலத்தையும், காம உணர்வு மட்டுமே ஒரு பெண்ணை அடையறதுக்கு காரணமா இருக்கிறது இல்ல, சந்தர்ப்பம் கிடைச்சா யார் எப்படி வேணாலும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் இந்த கதை மூலயமா ரொம்ப அழகா வெளிப்படுத்தி இருப்பாரு எஸ் ராமகிருஷ்ணன். இந்த கதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.